இன்றைக்கி வெங்காய சட்னி வைக்க போகிறேன். எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு சின்ன வெங் பெரிய வெங்காயம் ரெண்டு வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ரெண்டு கொத்து உருவி வச்சுருக்கேன். பொரியடலை ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சு வச்சு சூடு பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கிடுவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடட்டும். இப்போ நாலு பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கக்கூடாது. கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்த உடனே தக்காளியை போட்டுடலாம். இப்போ தக்காளியை போடுவோம். இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ அஞ்சாறு பூண்டு பல்லு போட்டுக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ பொரியடலை போட்டு நல்லா வதக்கிடுவோம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் ஆற விட்டு இப்போ மிக்சி சாரில் மாற்றிருக்கு. இதை ஆட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ வெங்காய சட்னி தாளிச்சுக்கிடுவோம். அது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை மிளகா கிள்ளி போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சிட்டோம். வெங்காய சட்னி ஊற்றிக்கிடுவோம். காரஞ்சாரமான வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்து லைக் பண்ணுங்கள்.